வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது கிருதயுகம் தோன்றுவதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் சூரிய உதயத்தை மையமாக வைத்து அன்றன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஹோரைகள் அனைத்துமே அன்றைய தினம் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அதன் பிரகாரம் அவர்கள் எழுதி வைத்தார்கள். இப்படித்தான் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் கலியுகத்தில் நடக்கும், இப்படித்தான் அனைவரும் கடைப்பிடிக்க வேண்டும் என்று ரிஷிகளால் எழுதப்பட்டது. அது வந்து நம்ம தினந்தோறும் அதன் பிரகாரம் அதை ஒவ்வொரு நாளைக்கும் தினசரி கேல நாளிதழெல்லாம் போட முடியாது, கேலண்டர்லாம் போட முடியாது. அப்படின்றதுனால என்ன பண்ணோம்னா, மனுஷனாகப்பட்ட நம்ம நாம் என்ன செஞ்சோம், ஆறு மணியை மையமாக வச்சு நம்ம சௌகரியத்துக்கு நம்ம வச்சிட்ருக்கோம். ஆனால் எது உண்மைன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய உதயத்தை வச்சுட்டு இருக்கிற பஞ்சாங்கம் தான் உண்மை. அதனால தான் அதன் பிரகாரம் உங்கள் அனைவருக்கும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் நமது சேனலிலே ரிஷிகளால் எழுதப்பட்ட இந்த பஞ்சாங்க பதிவானது அன்றன்றைய தினம் சூரிய உதயத்திற்கு ஏற்றாற்போல் இருப்பதை பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் மாசி மாதம் ஏழாம் நாள், பங்குனி மாதம் ஏழாம் நாள், ஆங்கில மாதம் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய முக்கிய விசேஷம் என்னவென்றால் ஸ்மார்த்த ஏகாதசி விரதம். என்ன ஸ்மார்த்த ஏகாதசி விரதம் சொல்கிறாள் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் சந்தேகம் வரும். அதாவது தினந்தோறும் நமது நெற்றியிலே கோபி சந்தனமோ அல்லது விபூதியோ இட்டுக்கொள்ளும் மெய்யன்பர்களுக்கு ஏகாதசி விரதம் என்று அர்த்தம். நாமும் இட்டுக்கொள்கிற பற்றில அவளுக்கு இன்றைக்கி ஏகாதசி விரதம் கிடையாது, மறுநாளைக்கு ஏகாதசி விரதம், வியாழக்கிழமைக்கு ஏகாதசி விரதம், வைஷ்ணவ ஏகாதசின்னு பேர் இது. அதனால் இந்த கோபி சந்தனம் விபூதி இட்டுக்கக்கூடிய மெய்யன்பர்கள் அனைவருமே ஏகாதசி விரதம் இன்று காலை முதல் நாள் முழுவதும் விரதமாக இருந்து ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுக்கு பூஜை செய்து ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற்று வாழ்க்கையிலே அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் ஏழாம் நாள், ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருதௌ, மாதம் பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி ஐம்பத்தெட்டு நாழிகை நான்கு வினாடி, அதாவது பின்னிரவு வியாழக்கிழமை அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. சிரார்த்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் இந்த பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நம நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. அதாவது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபட்ச வளர்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியில்தான் இவற்றை செய்ய வேண்டும். அப்படி செய்தோமேயானால் பித்ரு நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நமது குடும்பத்தில் இனி வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் மரணித்த இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரம் வரக்கூடிய நாளிலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய கர்மாக்களாக இருக்கக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் அல்லது அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் கண்டிப்பாக நம் குடும்பத்தை வந்து சேரும். நமக்கு இனி வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் அது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வாசனம் சௌமிய வாசரே புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது புஷ்ய நட்சத்திரம். பூச நட்சத்திரம் நாற்பத்தெட்டு நாழிகை பதினேழு வினாடி, அதாவது பின்னிரவு ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பங்குனி மாதம் புஷ்ய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் ஜனனம் எடுத்த அன்றைய தினத்தில் நாம் ஜனனம் எடுத்த நேரத்தில் எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். ஆக ஜென்ம நட்சத்திரத்தில் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி சுப பலன் பலன்களானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நூறு மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது நம்மை வந்து சேரும். இது உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஸ்மார்த்த ஏகாதசி விரதம். இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தோரு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தோரு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை புதன் சந்திரன் ஓரைகள். காலை ஒன்பது மணி இருபத்தோரு நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தோரு நிமிடம் வரை குருஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராட்டமம். மூலம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி இருபது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராட்டமம். மூல நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி எட்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். மூலா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி எட்டு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பது நிமிடம் பின்னிரவு ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராட்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி நாற்பது நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.